வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக பாஜக தலைவர் annamalai நேற்று சென்னையில் பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: parandur என்ற இடத்தை மத்திய அரசு தேர்வு செய்யவில்லை. மாநில அரசு அளித்த பட்டியலில் parandur இருந்தது. பிரச்சனை இருக்கிறது என்றால் சகோதரர் விஜய் ஆக்கப்பூர்வமான யோசனை தெரிவிக்க வேண்டும். பெங்களூர் விரைவு சாலையில் அருகிலேயே parandur வருகிறது. வேறு இடம் உங்களுக்கு தெரிந்திருந்தால் அதனை சொல்ல வேண்டும். எல்லாத்தையும் எதிர்க்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் மாறிவிட்டால் எவ்வாறு ஒரு ட்ரெண்ட் பொருளாதார மாநிலமாக மாற முடியும்? விவசாயிகள் நிலங்கள், பறவைகள் சரணாலயம் இருப்பதாக parandur மக்கள் சொல்லும் கருத்துக்கள் நியாயமானவைதான். மாநில அரசு இந்த இடத்தை தேர்வு செய்யும் போது இதனை கவனித்திருக்க வேண்டும். அதிமுக திமுக இரு கட்சிகளும் ஆட்சியில் இருக்கும்போது பரந்துரையை பரிந்துரைத்துள்ளன. மாநில அரசு கொடுத்த பட்டியலில் இடத்தை தேர்வு செய்தது மட்டுமே மத்திய அரசின் வேலை. ஆனால் சென்னைக்கு கட்டாய விமான நிலையம் தேவை. தற்போதைய சூழலில் 2.5 கோடி பயனாளிகள் கையாளும் திறன் கொண்ட சென்னை விமான நிலையம் போதுமானது அல்ல. அடுத்த 10 ஆண்டுகளில் 10 கோடி பயனாளிகள் கையாளும் விதமாக விரிவாக்கம் செய்ய வேண்டும். 1000 ஏக்கரில் இதனை செய்ய முடியாது. டெல்லி மற்றும் ஹைதராபாத்தில் 5000 ஏக்கரும் பெங்களூரில் 4000 ஏக்கரும் உள்ளதால் அனைத்தும் அங்கு சென்றுவிடும். தமிழகம் எப்படி வளரும் என்று கூறினார்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India. தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 93150 77173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.